Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து ரொம்ப சுகமாக வந்து அபிராமி அம்மா பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் அவங்க அப்படி உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவும் நம்ம கார்த்தியும் வந்து டின்னருக்கு வந்து வெளியில் போகலான்னு முடிவு பண்ணியிருந்தாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தான் நம்ம ரம்யா வந்து ஒரு நர்ஸுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் ரொம்ப ஃபீலிங்காக இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி கண் முழிச்சிட்டாங்கன்னு சொல்லுங்கள். ஏங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு அந்த நர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து கேட்டாருன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அது வரைக்கும் கண் முழிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ தான் அசந்து தூங்கிட்டாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டிங்கன்னா அவருக்கும் மனசுக்கு வந்து ஆறுதலாக இருக்கும். பரவாயில்ல அபிராமி அம்மா இப்போ இல்லாட்டாலும் எப்பயாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புவாங்க சிஸ்டர். அதுக்காக தான் இப்படி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு கோடி புண்ணியம் பெற்று இருக்கணும். உங்கள் அபிராமி அம்மா நிச்சயம் வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க எந்திரிப்பாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இதை நினச்சி தான் வந்து வேதனையோடு இருக்காங்க நம்ம கார்த்தி. என்னடா அது இவ்வளோ நேரம் வந்து நல்லா தான் இருந்தாங்க, இப்போ இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தத்தோடு இருக்காங்க கார்த்தி. ஒரு பக்கம் நம்ம தீபா வந்து வீட்டில் வந்து கார்த்தி வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணி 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 அசந்து சோபாலேயே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து சால்வியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தீபாவுக்கு வந்து போத்தி விடுற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கார்த்தியால் ஜீர்ணிக்க முடியல. இல்லைங்க அம்மா வந்து திடீர்னு கண் முழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து திருப்பி அம்மாவை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் நான் வேகமாக போனேன். ஆனால் திருப்பியும் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து எந்திரிப்பாங்க எந்திரிப்பாங்கன்னு பார்த்தா அவங்க நல்லாவே அசந்து வந்து தூங்கிட்டாங்கங்க, என்னை மன்னிச்சிருங்கங்க, இது மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல தீபாட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்திருப்பீங்க, இன்றைக்கி இல்லாட்டாலும் என்றைக்காவது நம்ம வெளியில் வந்து போகலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. முதல்ல அம்மா தானே முக்கியம். ரம்யா வந்து திங்க் பண்ணுறாங்க, எப்படியோ ஆட்டத்தை வந்து கலைச்சி விட்டேனா இல்லையா, நீ வந்து எனக்கிட்டே ஃபோன் அடித்து நானும் கார்த்தி வெளியில் வந்து டின்னருக்கு வந்து போக போகிறோன்னு சொன்னால் அதெல்லாம் சந்தோஷமான விஷயம்தான், உனக்கெல்லாம் நடக்க விட்டுருவேனா என்ன, நான் இருக்கிற வரைக்கும் நான் நினச்சது மட்டும்தான் நடக்கும், சரியா, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்ங்கிற மாதிரி ரம்யா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டினாங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் திருப்பியும் வந்து காலையில் ஏஞ்சி வந்து அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி நைட்டு எங்கே உட்காந்தாங்களோ அதே இடத்துல தான் அவங்க அம்மாவை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா ரூம்குள்ளே வந்து போகல, ரூம்க்கு வெளியே தான் இருக்காங்க. மைதிலி போகிறாங்க, ஒரு பக்கம் மீனாட்சி போகிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் நீ உள்ளே போகலையா? எப்படி தான் நம்ம ஒரு நல்ல மருமகளாக இருந்தாலும் கார்த்திக்கு அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அவங்க அம்மாவுக்கு கார்த்தியை ரொம்ப பிடிக்கும். வெள்ளை கலர் கோட் போட்டவங்க தான் வந்து ஏதாவது வந்து ஞாபகத்தங்கள்லாம் வர மாதிரி பேசிக்கிட்டே இருங்கன்னு சொன்னாங்க. கார்த்தி வந்து பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவும் இல்லாமல் அவங்களும் அவங்க அம்மாவும் நிம்மதியாக மனசு விட்டு பேசணும்னு ஆசைப்படுவாங்களே, அதனால தான் நான் வந்து எதுவும் கேட்காம அப்படியே விட்டுட்டேன். நான் வெளில நின்றுட்டு இருக்கேன், நல்ல முடிவு தான் எடுத்திருக்க தீபான்னு மைதிலியும் நம்ம மீனாட்சியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த சிஸ்டர் வராங்க. ரம்யா கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்களே, தீபா நான் பேசுகிறேன்னு சொல்லி தான் இது எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க நேற்று நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து கார்த்திகிட்ட ஃபோன் அடித்து சொன்னேன், அதனால தான் போனவர் டக்குன்னு வந்தார். நீங்கள் சொன்ன மாதிரி சொன்னதுனால உங்கள் புருஷன் கொஞ்சமாவது ஆறுதல் அடைஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க, நேற்று நான் சொன்னேனா? ஆமாங்க, நீங்கள் மறந்துட்டீங்களா, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ரம்யா சொன்ன வார்த்தைகளை ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் அப்படியே வந்து கோர்வையாக வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சத்தியமாக நான் சொல்லவே இல்லை, நீங்கள் சொல்லாமையா நான் இதெல்லாம் சொல்ல போகிறேன், சும்மா விளையாடாதீங்க, உங்களுக்கு பாட்டத்தில் வந்து மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல கான்ஃபிடென்ட்டாக பயப்படாமல் கண்ணெல்லாம் வந்து தைரியத்தோடு பேசுகிறது தான் மைதிலியும் நம்ம மீனாட்சி நோட் பண்ணுறாங்க. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த நர்ஸ் வந்து போகிறத. அவங்க கண்ணில் வந்து தைரியத்தை பார்த்தேன், நிச்சயம் அவங்க பொய் சொல்லியிருக்கிற மாதிரி தெரில, தப்பெல்லாம் வேற எங்கேயோ நடந்திருக்கு. தீபா உன் பேரை சொல்லி தான் கார்த்தியை நேத்தி முட்டாளாக்கியிருக்காங்க. நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் வந்து டின்னர் சாப்பிட்றது மற்றவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கு, இது மாதிரிலாம் ஒரு விஷயம்லாம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரம்யா வந்து வராங்க. இதெல்லாம் யாரோட வேலைன்னு நினைக்கிறேன், ரம்யாவோட வேலை தான். நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவோமான மைதிலியும் நம்ம மீனாட்சியும் அதிரடியாக யோசிச்சுட்டு ரெண்டு பேரும் வந்து வறுத்தெடுக்கிறாங்க நம்ம ரம்யாவை. ஏய் உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, தெரியவே இல்லையா, இப்படியா ஃபோன் அடித்து இதெல்லாம் பண்ணுவ, என்னது நம்மள சொல்கிற மாதிரி இருக்கே. நேத்தி தீபா பேரில் ஒருத்தி வந்து ஃபோன் அடித்தாலாம் இங்கே, அவங்க தீபான்னு நினச்சி இது மாதிரி கார்த்திகிட்ட சொல்லிட்டாங்களாம். யாரும் வந்து வயித்தெரிச்சலாக வந்து இருக்காப்புல இருக்கு. தீபாவும் கார்த்தி நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கிறத தடுக்கணுன்னே செயல்பட்டுக்கிட்டு இருக்கா. உனக்கெல்லாம் அவளை பற்றியெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன், மேபி உனக்கு தெரிஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான்னு வச்சுக்கிங்க, அவளை அட்டி அட்டின்னு அடித்து தோச்சு எடுத்துருவேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா இது, இவங்கெல்லாம் காது கொடுத்து கேட்குற மாதிரியே இல்லை, இவங்கெல்லாம் திட்டுறது, இதெல்லாம் நமக்கு தேவையா? ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பாங்களோ? சேச்சே அப்படிலாம் இருக்காது, உனக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சிருக்கும்ல, எனக்கு எப்படி தெரியும், நீங்கள் கண்டுபிடிச்சாதான் வந்து எனக்கு தெரியுங்கிற மாதிரி ரம்யா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியா பட்டமாக ஆயிடுறாங்க நம்ம ரம்யா. அப்படியா, அவ மட்டும் என்கிட்ட கையில் கிடச்சான்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திக் அப்போ தான் தோணுது, ஓ அம்மாவுக்கு வந்து ஏதோ லைட்டாக இது மாதிரி ஞாபகம் வந்தா நம்ம கோயிலுக்கு போகிறோம்னு வேண்டிக்கிட்டோம்லன்னு சொல்லி கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த பெண் சாமியார் வந்து இருக்காங்க. என்ன கார்த்தி நல்லா இருக்கியா, உன்னோட வேண்டுதல்லாம் நீ எப்போ செய்வ, எப்போதும் தெய்வத்துக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாதுப்பா. நம்ம எல்லாருமே வந்து அவங்களோட பிள்ளைகள் தானே. நீ கண்டிப்பாக வந்து வேண்டிக்கிட்டதை நிறைவேற்று சாமி கும்பிட்றேன்னு சொன்னியா இல்லையா? நீ மனசை விட்டு வேண்டிக்க நிச்சயம் வந்து எல்லாமே வந்து பலன் வந்து கிடைக்கும். ஒரு விஷயம் வேணும்னா நம்ம தான் வந்து முயற்சி பண்ணணும். நீ முயற்சி பண்ணாமையே இருக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே சாமி கும்பிட்றாங்க. எங்கள் அம்மா வந்து நல்லபடியாக வந்து எழுந்திரிக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து கும்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து தீபா தான் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அபிராமி அம்மா வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க கண் முழிச்சிடுறாங்க. நம்ம அபிராமி அம்மா இந்த விஷயத்த முதல்ல கார்த்திகிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. குடுகுடுன்னு போகிறாங்க. பிள்ளையாட்ட வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி உடனே அம்மா ஏஞ்சிட்டாங்கங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து வேக வேகமாக சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து அபிராமி அம்மாவை பார்க்க போகிறோங்கிற உற்சாகத்தோட போயிட்டுருக்காங்க. ரூம்குள்ளே போனோன்னே அம்மாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அபிராமி அம்மா வந்து கண்ணை திறந்து கார்த்தியை சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகத்தோட பார்க்குற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.